வணக்கம் மக்களே. தமிழக அரசியல் களம், அதுவும் குறிப்பாக அதிமுக பாஜக இவங்க இரண்டையும் சுற்றி தற்போது நடக்கக்கூடிய விஷயம் கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கு. அதாவது அமித்ஷா அவர்கள் எடப்பாடி அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. அதாவது நீங்கள் மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வரணும், அதாவது என்டிஏ கூட்டணிக்கு வரணும், நீங்கள் வர்றதை நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா மிக வலிய சென்று எடப்பாடி அவரிடம் பேசியிருக்கார். அப்பொழுது எடப்பாடி அவரும் வந்து சில பல விஷயங்களை பேசியிருக்கார். அதாவது ஒரு அமித்ஷா போன்ற ஒரு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு உள்துறை அமைச்சர் எடப்பாடியை பேசும்போது சும்மா மூஞ்சில் அடித்த மாதிரிலாம் பேச முடியாது. அவரும் அவரை வரவேற்று விசாரித்து தான் பேசியிருக்கார். அப்பொழுது எடப்பாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்களும் வருவதற்கு யோசிக்கலாம், அதை பற்றி ஆலோசிக்கலாம், ஆனால் எங்களுக்கு மிக முக்கிய தடையாக இருப்பது வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவர்களும் அவருடைய பேச்சும் தான். அவர் தொடர்ச்சியாக எங்கள் கட்சியுடைய நிறுவனர், எங்கள் கட்சியுடைய முன்னாள் தலைமையெல்லாம் பற்றி மிகவும் அவதூறாக பேசிக்கொண்டிருக்கிறார், பேசிக்கொண்டு இருந்தார். இப்படி இருக்கிற சூழ்நிலை எந்த முகத்தில் அவர் மாநில தலைவராக இருக்கும்போது மீண்டும் அவருடன் சென்று நாங்கள் கை கொடுக்குவது அப்படின்னு சொல்லிட்டு அவரை மாற்றுங்கள், அண்ணாமலையை மாற்றுங்கள், மாற்றினால் கூட்டணியை பற்றி பரிசீலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். இதை நம்முடைய பத்திரிகையாளர்கள் மத்தியிலும் நம்முடைய சோர்ஸ் மத்தியிலும் விசாரிச்சிருக்கோம். உண்மையிலேயே இந்த தொலைபேசி அழைப்பு எடப்பாடிக்கு வந்தது அப்படிங்கிறது உண்மை. இப்பேற்பட்ட சூழ்நிலை அண்ணாமலை தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கட்சி மேலிடத்துக்கு அனுப்பி வைத்ததாகவும் செய்திகள் வருது. மேலும் நான்கு பேர் கொண்ட ஒரு குழுவை அண்ணாமலைக்கு பதிலாக அமைப்பதற்கு பாஜகவுடைய தேசிய தலைமை தயாராக இருப்பதாகவும் செய்திகள் வருது. இப்பேற்பட்ட சூழ்நிலை அடுத்து பாஜகவில் என்ன விஷயங்கள் நடக்க போகுது, தமிழக அரசியலில் அதிமுகவை சுற்றி நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதை தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதிமுக பாஜக இந்த கூட்டணி விரிசல் அடைந்து உடைவதற்கு மிக முக்கிய காரணமாக மக்கள் கருதுவது மற்றும் அரசியல் கூர்நோக்கர்கள் கருதுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை. அண்ணாமலை அவருடைய பேச்சால் தான் இந்த அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது உடைந்தது. இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கடந்த ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பு மத்திய அமைச்சர் மாண்புமிகு திரு அமித்ஷா அவர்கள் எடப்பாடி அவர்களுக்கு ஃபோன் செய்து, மீண்டும் நீங்கள் எங்களுடைய கூட்டணிக்கு வரணும், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும், உங்களுடைய அதிமுகவுடைய கூட்டணி நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் எடப்பாடி அவரை கூட்டி பேசியிருக்கார். ஒரு உள்துறை அமைச்சர், ஒரு நாட்டுடைய உள்துறை அமைச்சர் எடப்பாடியை கூப்பிட்டு பேசும்போது கண்டிப்பாக அவர் சும்மா எடுத்தோம் கவுத்தோம்லாம் பேசியிருக்க மாட்டார், மூஞ்சில் அடித்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. என்னதான் ஒரு அரசியல் எதிரியாக இருந்தாலும் தற்போது அவர்களுடைய நட்பு இல்லை என்றாலும் கண்டிப்பாக ஒரு இரண்டு பேருமே ஒரு உளம் குளிரத்தான் பேசியிருப்பார்கள். அதுதான் வந்து ஒரு மனித இயல்பு. ஸோ எடப்பாடி அவர்களுமே வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கூட்டணி வருவதை பற்றி நாங்கள் பரிசீலிக்க தயார். ஆனால் நாங்கள் எந்த முகத்துடன் தமிழக பாஜகவுடன் சென்று பேசுவது? தொடர்ச்சியாக அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய அதிமுகவுடைய நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்களை மிக தரக்குறைவாக பேசியிருக்காரு. அதை பற்றி நாங்கள் ஏற்கனவே உங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இந்த மாதிரி இவர் பேசிகிட்டு இருக்காரு, இவரை மாற்றுங்கள், இவரை கூப்பிட்டு கண்டியுங்கள்லாம் சொன்னோம். எதையுமே நீங்கள் செய்யலை. அவரை தொடர்ச்சியாக பேச விட்டு விட்டு தற்போது கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்கன்னா நாங்கள் எந்த முகத்தை வச்சு கூட்டணிக்கு வர்றது, எப்படி போய் அவர் கூட கை குலுக்கிறது? அண்ணாமலையை மாற்றுங்கள், அண்ணாமலையை மாற்றினா கூட்டணியை பற்றி பரிசீலிக்க தயார். எங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களும் அதை விரும்புகிறார்கள். ஆனால் அண்ணாமலை மாற்றாம கூட்டணி அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. மேலும் அண்ணாமலைக்கும் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை பாஜகவுடைய தேசிய தலைமை வந்து தற்போது கொடுத்து வருவதாக செய்திகள் வருது. ஏன்னா அண்ணாமலை கொடுத்த அந்த ஃபால்ஸ் ப்ரொபகண்டா, அந்த ஃபால்ஸ் டெக்ளரேஷன், அதாவது மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் ஒரு அஞ்சு சீட்டு வச்சு பெறுவோம், பத்து சீட்டு வச்சு செல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய அளவில் பாஜகவுடைய தேசிய தலைமைக்கு கமிட்மெண்ட்களை கொடுத்திருக்கிறார். ஆனால் கடைசியில் உங்களுக்கு தெரிஞ்சது என்னென்னா, பாஜக ஒரு மிகப்பெரிய தோல்வியை தழுவிருக்கு. கேரளாவிலிருந்து கூட ஒரு பாஜக எம்பி போனாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது காலி. அதற்கு மிக முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய வாய் தான். அந்த வாயை அவர் குறைத்தார் என்றால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கும் அவருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது. ஏன்னா இந்த அதிமுக பாஜக கூட்டணி போட்டு போட்டிருந்தாங்கன்னு வைங்களேன், ப்ளஸ் இந்த ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, இந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்து போட்டிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இந்த நாற்பது தொகுதியெல்லாம் வென்றிருக்க முடியாது. எப்படியாவது குறைந்தது எனக்கு தெரிந்து ஒரு ஐந்திலிருந்து ஏழு தொகுதிகளை அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும். ஸோ அந்த வாய்ப்பை நழுவ விட்டதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய பேச்சு தான். ஸோ இந்த நாற்பது நாற்பது வெற்றி வந்து மிக முக்கிய காரணியாக அமைந்தது அண்ணாமலை தான். அதிமுக கூட கொஞ்சம் க்ளோஸில் வந்திருந்தாருன்னா கூட அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருப்பார்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அண்ணாமலைக்கு பதிலாக ஒரு நான்கு பேர் கொண்ட குழுவை தமிழக பாஜகவில் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி கட்சி மேலிடம் ஒரு முடிவெடுத்திருப்பதாக செய்திகள். அந்த குழுவில் யாரெல்லாம் இருக்கா பார்த்தீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணன், அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா போன்ற இந்த நான்கு மூத்த தலைவர்களை அமைத்து ஒரு கண்காணிப்பு குழு அமைத்து கட்சியில் இருக்கக்கூடிய சில பல சீர்கேடுகளை களைந்து கட்சியை நல்வழிப்படுத்துவது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. உண்மையிலே இந்த செய்தியை நம்ம விசாரித்த போது கட்சி அந்த ஒரு முடிவை எடுத்திருப்பதாக தான் செய்திகள் வருது. மேலும் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய மேல் படிப்பதற்காக வெளிநாடு செல்லவிருக்கிறார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் உண்மையிலேயே அவர் வெளிநாடு செல்வதற்கு என்ன அவசியம் இருக்குது, இந்த சூழ்நிலையில் அவர் போய் படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் வருது. இல்லை சைலண்டாக கட்சி பணிகளிலிருந்து ஒதுங்கிக் கொள்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் நம் மத்தியில் எழத்தான் செய்கிறது. அதற்கு பதில் அண்ணாமலை அவர்கள் தான் சொல்ல வேண்டும். அவர் எதற்காக போகிறார்? ஏன்னா இப்போதைக்கு அந்த போய் படித்து தான் அவருக்கு வந்து ஒரு அரசியல் நிபுணத்துவம் வரணுமா அப்படின்னு தெரியல. மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் அரசியல் செய்து கொண்டிருப்பவர் தான் அண்ணாமலை. அவருக்கு வந்து பயங்கரமாக அரசியல் பண்ணுறாரு. அவரிடமிருந்து தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு டஃப் ஃபைட்டை வந்து தமிழகத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் பாஜக இல்லாத இடங்களே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை.
உருவாக்கிட்டார். முந்தியெல்லாம் பாஜகவிற்கு கொடிக்கம்பங்களே பார்க்க முடியாது. இப்போ எல்லா இடத்துலையும் பாஜக ஒரு கொடிக்கம்பம் இருக்குது, ஒரு மாவட்ட தலைவர் யார் இருக்காங்க, அவங்களும் கொஞ்சம் ஆக்டிவாக செயல்படுறாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை அவர் எதுக்கு போய் மீண்டும் வந்து ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு படிப்பை படிக்கணும், அவருக்கே எல்லாமே தெரியுமே, எதுக்கு போய் படிக்கிறாரு, இது தேவையா அப்படின்னா அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம சந்தேகிப்பது என்னவென்றால், அவர் சைலண்டாக தமிழக அரசியலிருந்து ஒதுங்குகிறாரா, இல்லை கட்சி ஒதுக்கிறதா, இல்லை தனியாக ஒரு தனி கட்சி தொடங்க நினைக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்து நமக்கு தோன்றுது. பட் இதற்கு வந்து நம்ம ஒரு யூகிக்கத்தான் முடியுமே தவிர இதற்குண்டான பதில் அவர்தான் சொல்ல வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.